யாதொரு தெய்வம் கண்டீர் அத்தெய்வம் ஆகிய அங்கே வருகிற மாதொருவானாகிய சிவன் பெயர் இருக்கிற அண்ணாமலை வந்திருக்கிறார். அவர் இந்த மாற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழகத்திலே ஒரு மாற்றம் வர வேண்டும். அந்த மாற்றம் யாரால் வர வேண்டும் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியினால் தான் வர முடியும். தமிழகத்திலே ஒரு ஊழலை ஒழிக்க வேண்டும், தமிழை, தமிழ் தாயை அரியணையில் அமர்த்த வேண்டும் என்றால் அதற்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தே தீர வேண்டும்.
இந்திய மொழிகளில் ஒன்று என்பதற்கும் இந்தி மொழி என்பதற்கும் வித்தியாசம் தெரியாத முட்டாள் முதலமைச்சராக மு.க. ஸ்டாலின் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார். தேசம் காப்போம், தமிழகம் வெல்வோம்.
பாரத் மாதா கி. இன்னும் வேகம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. திருச்சியிலே ஒரு எழுச்சி, திருச்சியிலே ஒரு எழுச்சி. எழுச்சி முடித்து போகிற பொழுது உங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியை அளிக்கிற ஒரு நாயகனாக, மகிழ்ச்சியை உங்களுக்கு தருகிற ஒரு நாயகனாக, மகிழ்ச்சியான விஷயங்களை சொல்லுகிற நாயகனாக நான் ஒரு விஷயத்தை அடிக்கடி சொல்லுவேன். என்ன சொல்லுவேன் என்று சொன்னால், முதலிலே ராமபிரான் நினைத்தார், லட்சுமணா நீ சென்று தமிழகத்தை காப்பாற்று என்று சொன்னார். லட்சுமணன் மாநில தலைவராக வந்தார். லட்சுமணன் மாநில தலைவராக வந்த பொழுது தமிழகத்தை காப்பாற்ற முடியுமோ முடியாதோ என்கிற தயக்கம் வந்த பொழுது ராமபிரானே வந்தார்கள். பொன் ராதாகிருஷ்ணன் என்கிற பெயர்களே பொன்னார் அவர்கள் வந்தார்கள், சிபிஆர் அவர்கள் வந்தார்கள், இருவரும் வந்தார்கள், பொன்னார் வந்தார்கள். உடனே பார்த்தார், ராதாகிருஷ்ணனாகிய உங்களால் கிருஷ்ணா என்னால் முடியவில்லை என்று சொல்லிதான் உடனே முழுமுதற் கடவுளாக இருக்கிற இல கணேசனை அனுப்பினார்கள். முழுமுதற் கடவுள் கணேசன் வந்தார். அவரும் தமிழகத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர முயற்சித்தார். அதற்கு பிறகு முருகன் அவர்கள் வந்தார், வேல் கொண்டார். வேல் கொண்டு தமிழகமெல்லாம் வேலாத்திரை செய்து வேல் எடுத்து சும்மா சம்காரம் செய்தார். அதுவும் நடந்தது. அதற்கு பிறகு தமிழை எடுத்துச் சொல்லுகின்ற தமிழிசை அக்கா அவர்கள் வந்தார்கள். தமிழாலே விரட்ட நினைத்தார்கள். அதற்கு பிறகுதான் ஏக இறைவனாக இருக்கிற யாதொரு தெய்வம் கண்டீர் அத்தெய்வம் ஆகிய அங்கே வருகிற மாதொருவானாகிய சிவன் பெயர் இருக்கிற அண்ணாமலை வந்திருக்கிறார். அண்ணாமலை தமிழக துணைத் தலைவராக வந்திருக்கிறார். அவர் இந்த மாற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கிற மாநிலத்தினுடைய அத்துணை தலைவர்களே, ஆன்று அவிழ்ந்து அடங்கிய சான்றோர் பெருமக்களே, தமிழகத்திலே தாமரையை கொண்டு வந்தே தீர்வு என்று டெல்லி வரை சென்றிருக்கிற அன்புக்குரிய சகோதரி வானதி அவர் சீனிவாசன் அவர்களே, மற்றும் வந்திருக்கிற மாவட்டத்தினுடைய தலைவர் அவர்களே, ஒண்டிமுத்து அவர்களே, மிகச் சிறப்பாக இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிற அன்புக்குரிய டெல்டாவின் நாயகனாக இருக்கிற அன்புக்குரிய கருப்பு முருகானந்த மன்னன் அவர்களே, மற்றும் வந்திருக்கிற அத்துணை தலைவர்களே, செயலாளர்களே, பொதுச் செயலாளர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நிறைவு செய்ய நினைக்கிறேன்.
தமிழகத்திலே ஒரு மாற்றம் வர வேண்டும். அந்த மாற்றம் யாரால் வர வேண்டும் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சியினால் தான் வர முடியும், வேறாலும் வர முடியாது. அப்படிப்பட்ட எழுச்சியிலே முதல் மாநாடாக திருச்சியில் நடக்கிற மாநாட்டிலே வந்திருக்கிற நீங்கள் எல்லாம் கடல் அலை என்று சொல்ல மாட்டேன், கடல் அலை என்று சொல்ல மாட்டேன், சமுத்திரம் சங்கமிப்பது போல வந்திருக்கிற உங்களுக்கெல்லாம் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் இங்கிருந்து செல்லுகிற பொழுது, இங்கிருந்து வெளியே செல்லுகிற பொழுது எழுச்சியோடும் அல்ல மகிழ்ச்சியோடு செல்ல வேண்டும். ஏனென்றால் தமிழகத்திலே அடுத்த 2020 2026 கண்டிப்பாக தாமரையின் ஆட்சி, பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி மலர்ந்தே தீரும் என்கிற நம்பிக்கையோடு நீங்கள் எல்லாம் வந்திருக்கிறீர்கள். அப்படி நீங்கள் செல்ல இருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட உரையை நிகழ்த்திருக்கிறார் நமது மரியாதைக்குரிய மாநில தலைவர் அவர்கள். நீங்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழகத்திலே ஒரு ஊழலை ஒழிக்க வேண்டும், மாற்று சக்தி, மாற்று ஒரு அரசாங்கத்தை மாற்று பாரதிய ஜனதா கட்சியிலே கொண்டு வர வேண்டும். அது மட்டுமல்ல, ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை நடத்த வேண்டும். தமிழை, தமிழ் தாயை அரியணையில் அமர்த்த வேண்டும் என்றால் அதற்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தே தீர வேண்டும் என்று வந்திருக்கிற உங்களுக்கெல்லாம் வருக வருக என்று வரவேற்று உங்களுடைய பாதம் தொட்டு வணங்கி வர இருக்கிற தேர்தலில் நீங்கள் சிறப்பாக பணியாற்றுங்கள். கண்டிப்பாக தமிழகத்திலே உங்கள் ஆட்சி, நமது ஆட்சி, பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி நடந்தே தீர நம்பிக்கையோடு செல்வோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
அடுத்ததாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் KP Ramalingam அவர்கள் தேசிய கல்விக் கொள்கையை ஆதரித்து உங்கள் மத்தியிலே உரையாற்றுவார்கள்.
இந்த வரலாற்று சிறப்புமிக்க மாநாட்டின் தலைவர், ஆற்றல் மிக்க செயல் வீரர், மக்கள் தலைகளா கடல் அலையா என்று சொல்லத்தக்க வகையில் மாபெரும் எழுச்சி கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாநிலத்தினுடைய பொதுச் செயலாளர், இந்த பெருங்கூட்டத்தினுடைய தலைவர், ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத உழைப்பாளி, என்றைக்கும் இயக்கம்தான் பெரிதென்று தன்னை இயக்கத்தோடு இணைத்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வரலாற்று நாயகன் கருப்பு முருகானந்தம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் வரவேற்புரையாற்றிய இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் ஒண்டிமுத்து அவர்களே, இயக்கத்தினுடைய முன்னணி தலைவர் பெருமக்கள், அண்ணன் பொன்னார், முன்னாள் ஆளுநர் தமிழிசை, தர்ம போராளி அச்சுராஜா, தேசிய மகளிர் அணியினுடைய தலைவர் வானதி சீனிவாசன் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாநிலத்தினுடைய துணைத் தலைவர்கள், மாநில நிர்வாகிகள், இந்த பெருங்கோட்டத்தை சார்ந்த திருச்சி பெருங்கோட்டத்தை சார்ந்த அனைத்து மாவட்ட தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள், திரளாக குழுமியிருக்கிற காவி சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் உரையாற்ற இருக்கிறார். இந்த நாடு அவருடைய உரையை கேட்பதற்காக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழகத்தின் ஆட்சி பீடத்தில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் பெருமக்களும் முதலமைச்சரும் தலைவர் என்ன பேசப் போகிறார் என்பதை கேட்பதற்காக அவ்வளவு பேரும் நேரலையிலே உட்கார்ந்து கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆக அவருடைய பேச்சை அவர் வந்து பேசுவதற்கு இடையூறாக இல்லாமல் இரண்டே இரண்டு நிமிடம், அதுவும் உங்களை பற்றித்தான். இந்திய மொழிகளில் ஒன்று என்பதற்கும் இந்தி மொழி என்பதற்கும் வித்தியாசம் தெரியாத முட்டாள் முதலமைச்சராக மு க ஸ்டாலின் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார். அந்த முட்டாளை ஆட்சி பீடத்திலிருந்து இறக்குவதற்கு பாரதிய ஜனதா கட்சி போர்க்களம் கொண்டு இன்றைக்கு போர்க்களத்தின் போர் முரசை திருச்சியிலிருந்து ஒலிக்கிறது. இந்த முரசு ஒலிக்கின்ற இந்த முரசு போர் முரசு போர்ப்படையை திரட்டி சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடியை ஏற்றி வைக்கிற வரை ஓயாது என்பதை மட்டும் மனதிலே வைத்துக் கொண்டு நம்முடைய போர்க்குணத்தை குறைக்காமல் தொடர்ந்து போராடுவோம். எது வரினும் அது எப்படி வரினும் அதை சந்திக்கிற ஆற்றல் படைத்த மறவர் கூட்டம் இங்கே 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 என்று நாம் வீரமுழக்கம் விடுவோம் என்று சொல்லி தேசம் காப்போம், தமிழகம் வெல்வோம், இதுதான் நம்முடைய முழக்கமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.